வணக்கம் ஜெய் பீம் சிந்தாபாத் மிஸ்டர் விஜய் நான் ராதிகா பதினஞ்சு ஆண்டுகளா அடித்தள மக்களோட வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு கலாச்சார அரசியல் செயற்பாட்டாளர் பெரியாரஸ்ட் அம்பேத்கர் ஐட் பெண்ணியவாதி இன்னைக்கு இந்த வீடியோ மெசேஜ் மூலியமா ஏன் உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய திடீர் தலைவராகிறதுக்கு தகுதி இல்லைங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறேன் நானும் உங்க படங்களை ரசிச்சு தியேட்டர்ல விசில் அடிச்சு டான்ஸ் ஆடி மகிழ்ந்த பல கோடி மக்கள்ல ஒருத்தி அந்த உரிமையில சொல்றேன் உங்களை தமிழ் மக்கள் ஒரு நடிகராக மதிக்கிறோம். ஆனா, ஹீரோவா ரொம்ப சினிமா இருக்கிறது மட்டும் தலைமைக்கான கிடையாது சினிமா ஹீரோயிசம் இஸ் நாட் ஈக்குவல் டுலிட்டிகல் ஆக்யூமன் அண்ட் குவாலிபிகேஷன் முதல்ல உங்க அனுபவ குறைவை பத்தி கொஞ்சம் பேசலாம் தமிழ்நாட்டில் சினிமா மற்றும் கலைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவங்க பலர்

இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு இப்போ இல்ல போராட்டம் இல்ல தொண்டர்களும் இல்ல டிவிக்கு உள்ள ஜனநாயகமா தலைமையும் இல்ல இப்போ நீங்க செய்யறது அரசியல் கொஞ்சம் உரிமை கொண்டாட்டம் மேக்ஸ் You seem to think your stardom and popularity entitles you to political power and that is a clear sign of privilege. இப்ப கரூர் விபத்தை பத்தி பேசலாம் நாற்பத்தி ஒரு உயிர்கள் இன்க்ளூடிங் சில்ட்ரன் நீங்க செஞ்சது தாமதமா ஒரு வீடியோ அறிக்கை Leadership does not arrive as a check, Mr. Vijay. Adu presence, empathy, responsibility and above all the ability to to be accountable to people. சிறுநிதி குடும்பங்களோட நின்று நடந்ததுக்கு போற பேசணும் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக கவர்மெண்ட்டுக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன்ல துணையானு சொல்லி இருக்கணும் அதுக்கு பதில யூ பாஸ் த பக் அண்ட் ஹேவ் செட் இன் மோஷன் ட்ரூலி அன்டிக்னிஃபைட் ப்ளேம் கேம் அண்ட் தட் விடியோ வாட் வாஸ் தட் இந்த மாதிரியான ஒரு டைம் ஆஃப் கிரைசிஸ்ல டெமோக்ராட்டிக்லி எலெக்ட் பண்ணப்பட்ட சீஃப் மினிஸ்டருக்கு த்ரெட் ஸ்டைல்ல சவால் விடுறீங்க இது சினிமா இல்லை சார் நிஜ வாழ்க்கை தட் பஞ்ச் டயலாக் ஆஃப் யோர்ஸ் வாஸ் அ வெரி வெரி புவர் டேஸ்ட் மொத்த தமிழ்நாடும் சேர்ந்து கஷ்டப்பட்டு யூனியன் கவர்மெண்ட் முகத்தெரிய கிழிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிற இன்னைக்கு காலகட்டத்தில் ஹவ் ஆர் யூ நவ் க்ளைமிங் யூ வுட் ராதர் ட்ரஸ்ட் டெய்ன்ட் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஓவர் தோஸ் பில்ட் பை அவர் ஓன் பீப்புள் ஹியர் வித் இன் தமிழ்நாடு டு அண்டர் டேக் திஸ் இன்வெஸ்டிகேஷன் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை நம்பாம யூனியன்ல பிஜேபி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்வைட் பண்றீங்க இதுலயே உங்க அலிஜன்ஸ் கிளியரா வெளிப்படுறதுல அடுத்தது the key difference between rasigargal and rsl thondargal aka kada rasigargal kaitatwanga thondargal yekkangal Katwanga. fans will cheer while kada will educate agitate and organize fans will merely follow while kada will hold even their leaders accountable when they falter and urthiramayana thalaivar rasigargal thondargal matwara slow and through sustained engagement இன்னைக்கு இருக்கிறது ரசிகர் கூட்டம் தொண்டர்கள் The the proof of this is all over the internet today விமர்சிக்க துணிந்த யாரா இருந்தாலும் உங்களுடைய ரசிகர்கள் கூட்டம் ஒரு சிறந்த அரசியல் தொண்டர்கள் அமைப்பா இருக்க முடியாது எங்க எதிர்பார்ப்பு என்ன

legal aid centers or the satta udavi in the madri vishayangala it will help your fans to turn into active citizens saadhi matrum paalini vanmuraiyala kurithu pulanaiyu seyyaradhukku avangala so that they educate themselves before organizing political rallies to usurp power organize public hearings and meetings to demand accountability from existing systems and work for policy change idu ella kalignar mgr madri irundha thalaivargal senjanga தான் அவங்களுடைய தலைமை வளர்ந்தது இப்ப கொஞ்சம் எதிர்வினைய பத்தியும் பேசிடுறேன் இந்த வீடியோக்கு அப்புறம் உங்க ரசிகர்கள் என்ன கேவலமா திட்டி தாக்குவாங்கன்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும் ஆனா அதுவே என் பாயிண்ட நிரூபிக்கும் மரியாதையான விவாதத்தில் ஈடுபடாம வன்முறை மட்டுமே தெரிந்தால் டிவிக்கே இப்ப இருக்கக்கூடிய அரசியலுக்கு மாற்றாக இருக்க முடியாது

நீங்க மக்கள் வசூல் எந்த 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 விதமான பப்ளிக் இன்ஃபர்மேஷனும் இண்டிவிஜுவல் ஆர்கனைசேஷன் இஸ் இஸ் பேக்கிங் யூ தமிழ்நாடு நோஸ் டூ வெல் ஹிடன் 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 மணி மாஸ்டர்ஸ் அண்ட் அஜெண்டா மிஸ்டர் விஜய் நான் எதிரி இல்லை படங்களை ரசிச்ச ஒரு தமிழ் பெண் ஆனா தமிழ்நாடு இப்ப இருக்கிறத விட முன்னேறணும்னு நினைக்கிறேன் ஒரு த்ரைங் டெமோக்ரஸிக்கு வலிமையான காம்படிஷன் ரொம்ப முக்கியம் ஆனா அது இப்படி இருக்க முடியாது தமிழ்நாடு போராட்டத்தில் உருவான தலைவர்களை மட்டுமே ஏற்கும் பிஆர் நட்சத்திரங்களை இல்லை லீடர்ஷிப் இஸ் நாட் அ ரோல் யூ கேன் பிளே அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நீங்க அதை இன்னும் ஏர்ன் பண்ணலை இது என்னுடைய தாழ்மையான கருத்து ജയബീൻ വാഴഗപെരിയാർ വളർഗ ജിന്ദാബാദ്